வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நம் அனைவர் சார்பாகவும் வெல்லும் தமிழ் பெண்கள் மேற்கு மண்டலத்தினுடைய கழக மகளிர் அணி மாநாட்டை நடத்துவதற்கான வாய்ப்பை தந்த கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை இந்த நேரத்தில் நம் அனைவர் சார்பாகவும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, முதல் மாநாடாக நம் மீது நம்பிக்கை வைத்து நம்முடைய தலைவர் அவர்கள் பேரன்பிற்குரிய துணை பொதுச்செயலாளருடைய தலைமையிலே நடைபெறுவதற்கான அனுமதிகளை தந்திருக்கின்றார்கள். ஆக நாம் அனைவரும் சேர்ந்து ஏற்பாடு செய்து நடத்துகின்ற ஒரு பிரம்மாண்டமான மாநாடாக இந்த மாநாடு அமைந்திட வேண்டும். மேடையில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, மேடைக்கு முன்னால் இருப்பவர்களும் சேர்ந்து நடத்தக்கூடிய மாநாடு. குறிப்பாக இது மகளிர் மாநாடு. நாங்கள் ஒரு பகுதி ஓரமா இருக்கிறோம், மீதி பகுதி பூரா மகளிர் தான் இருக்காங்க. நாளைக்கு விழா பந்தல்லையும் மேடையிலையும் அப்படிதான் இருக்கும். முழுக்க முழுக்க மேடையிலும் மேடைக்கு முன்பாகவும் முழுக்க முழுக்க மகளிர் அமர்ந்து இது மகளிருக்கான மாநாடு என்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில் தலைவருடைய எழுச்சியுரையோடு அந்த மாநாடு அமைய இருக்கின்றன. ஒன்றரை லட்சம் மகளிர் பங்கு பெறக்கூடிய ஒரு மாநாடு, ஒரு மேற்கு மண்டலத்தினுடைய மாநாடாக முப்பத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மகளிர் பங்கு பெறக்கூடிய மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை நாம் தொடங்கி இருக்கின்றோம். சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை குறிப்பாக ஆண்களுடைய வாக்குகளை விட பெண்களுடைய வாக்குகள் வாக்காளர் பட்டியலில் அதிகமாக இருக்கின்றன. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இயக்கத்திற்கு, கழகத்திற்கு, தலைவர் அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களில் மகளிருடைய வாக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதனால்தான் நம்முடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்கான திட்டங்களை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றாக பயன்பெறக்கூடிய வகையில் சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். மகளிர் உரிமை தொகை தொடங்கி விடியல் பயணம், புதுமை பெண் என பல்வேறு சிறப்பு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். எனவே நடைபெறுவது இயக்கத்தினுடைய மாநாடு என்பதை மட்டுமல்ல, இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடைபெறுகின்ற மாநாடு. பொதுவாக நமக்கு ஒரு பழிச்சொல் உண்டு, எல்லா பக்கம் இயக்கம் வெற்றி பெறும், மேற்கு மண்டலத்தில் மட்டும் வெற்றி சற்று குறைவாக இருக்கும் என்ற கருத்து அறிவாலயத்துக்கு செல்லுகின்ற பொழுது காதில் கேட்பதை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் முறியடித்து மேற்கு மண்டலமும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, மாண்பு முதலமைச்சர் தளபதியுடைய கோட்டை என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மகளிருடைய பங்கு மிக சிறப்பாக அமைந்திட வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்களிடத்தில் அன்போடு வைக்கின்றோம். உதாரணத்திற்கு நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் ஐம்பது விழுக்காடு உள்ளாட்சி அமைப்புகளில் மகளிர் மக்கள் பணியாற்றக்கூடிய வாய்ப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். எனவே ஏதோ ஒரு வகையில் நாம் மக்களோடு தொடர்பை ஏற்படுத்தி அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். ஆகையால் வரக்கூடிய நம்முடைய மகளிர் அணியை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் உங்களிடத்தில் நம்முடைய துணை பொதுச்செயலாளருடைய ஆலோசனையோடு சேர்த்து ஒவ்வொரு மாவட்ட மகளிர் அணிக்கும் மாநில நிர்வாகிகள் ஒருவரை ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பொறுப்பாளராக இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகளுக்கு நியமித்து மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர்கள், தொண்டரணி அமைப்பாளர்கள் ஒவ்வொரு ஒன்றிய நகரம் பேரூராட்சி பகுதிகளுக்கும் ஒரு துணை அமைப்பாளர்களை பொறுப்பாளர்களாக நியமித்து வரக்கூடியவர்களை அதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட கழகத்தோடு இணைந்து உங்கள் தேவைகளை நிறைவேற்றுவது எங்கள் கடமை. நிச்சயமாக அதை சிறப்பாக செய்வோம். ஒன்றரை லட்சம் மட்டுமல்ல, அதற்கு மேல் எவ்வளவு பேர் வந்தாலும் அதையும் அதற்கான ஏற்பாடுகளையும் நாம் செய்து மிக சிறப்பாக இந்த மாநாடுகளை நடத்திட வேண்டும். ஆகையால் இன்று நாம் கூடினோம், மீண்டும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சந்திப்போம் என்பதல்ல, இன்று தொடங்கி நீங்கள் களத்திற்கு சென்று ஒவ்வொரு துணை அமைப்பாளர்களும் ஒவ்வொரு ஒன்றியத்திற்கு, ஒவ்வொரு பகுதிக்கு, ஒவ்வொரு நகரத்திற்கு பொறுப்பெடுத்துக் கொண்டு அங்கு வரக்கூடிய மகளிர்களை ஒன்று திரட்டி அவர்களை அழைத்து வந்து மாநாட்டில் பங்கு பெறச் செய்து மாநாடு முடிந்து இல்லம் கொண்டு போய் சேர்க்கின்ற வரை அதை நம்முடைய பொறுப்பாக கடமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, குறிப்பா மாவட்டங்கள் வாரியா அங்க சேர் தனித்தனியா இருக்கும். எந்த மாவட்டத்துல சேர் முழுமையா இருக்கு, எந்த மாவட்டத்துல சேர் முழுமை பெறாம இருக்குங்கிறதையும் பார்த்துட முடியும். அதனால முன்வரிசையில் இருக்கிற அமைப்பாளர்கள்லாம் கவனமா பார்த்துக்கணும். உங்களுக்கு சப்போர்ட்டா மேல இருக்கிற மாவட்ட செயலர்கள் நாங்கள் துணையாக இருப்போம் என்ற உறுதியை சொல்லி இந்த முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றது. நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளர்கள் மகத்தான வெற்றி பெற்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில் வெல்லும் தமிழ் பெண்கள் மேற்கு மண்டல மாநாடு சிறப்பாக அமைந்திட வேண்டும். அதற்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நான்கைந்து தினங்களில் சிறப்பான பணிகளை முன்னெடுத்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இருப்பது இன்னும் நான்கைந்து தினங்கள், வரக்கூடிய திங்கட்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி என்பது மிக குறுகிய நாட்களே இருக்கின்ற காரணத்தினால் இந்த நான்கைந்து நாட்களும் நம்முடைய சொந்த பணிகளை விட்டுவிட்டு இயக்கத்தினுடைய பணிகளை கையிலே எடுத்து முழுவதுமான அதற்கான பணிகளை சிறப்பாக செய்து எல்லாரும் சேர்ல நாலு மணிக்கு வந்து உட்கார்ந்தாங்க.
மாநாட்டன்னைக்கு சரி அஞ்சு மணிக்கு தானே சொல்லியிருக்காங்க, தலைவர் அஞ்சு மணிக்கு தானே வருவாங்க, நம்ம ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு போனா போதும்னு நினைச்சோம்னா தலைவர் அதுக்குள்ள மேடைக்கு வந்துட்டு பேசி முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் தலைவர் வண்டியை கூட நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு நாம், ஏன்னா வரக்கூடிய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் அனைவரும் அந்த அரங்கத்திற்குள் வந்து அமர்வது என்பது சற்று முன்னதாக வந்துவிட்டால் மேடை பந்தலுக்குள் உள்ளே வந்து அமர்வதற்கான வாய்ப்புகளாக இருக்கும். எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒன்றரை லட்சம் பேரும் வருகின்ற பொழுது கூட்ட நெரிசல் ஏற்படும். ஆகையால் மூன்று மணிக்கு தொடங்கி வரவேண்ட பொழுது நான்கு மணிக்கு முழுமையாக அவரவர் இருக்கையில் அந்தந்த மாவட்டங்களில் அமர்வதற்கான சூழலை நாம் உருவாக்கிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, மீண்டும் ஒரு முறை வெல்லும் தமிழ் பெண்கள் மேற்கு மண்டல மகளிருடைய மாநாட்டை நடத்துவதற்கான வாய்ப்பை தந்த மாண்புமிகு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களுக்கு மேற்கு மண்டல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நம் அனைவர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நிச்சயமாக முப்பத்தி ஒன்பதில் நாம் தான் வெற்றி பெறுகிறோம், நம்ம மட்டும்தான் ஜெயிக்கிறோம். ஆகையால் இந்த வெற்றி என்பது மாநாட்டு திடலில் தலைவருக்கு கொடுக்கக்கூடிய உறுதியாக நாம் கொடுத்திட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த சிறப்புமிகு ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பை சேர்த்திருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழு தலைவர் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அக்கா திருமதி கனிமொழி அவர்களுக்கு மேற்கு மண்டலத்தின் சார்பாக நன்றியை சொல்லி அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.